ஸோ அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு ஆன் ஸ்க்ரீனில் வேட்டையனை பார்த்துருந்துருப்பீங்க. வேட்டையன் சொன்ன உடனே நீங்கள் எல்லாரும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே வேட்டையன் 80ஸ்ல பார்த்தீங்கன்னா மக்கள் கவர்ந்த ஒரு ரசிகனா நிறைய பேர் அவருக்கு வந்துட்டு ஃபேன்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே இப்போ ஒரு சூப்பரான 80s song ஒன்று வரப்போகுது. அது என்ன அப்படின்னு நான் சொல்றதை விட நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஆகாய கங்கை பூந்தேன் மலர் சூடி பொன்மான் விழி தேடி மேடை கட்டி மேளம் தட்டி பாடுதே மங்களம் நாடுதே சங்கமம்.
குங்குமத்தேரில் நான் தேடிய தேவன் சீதா புகழ் ராமன், தாளம் தொட்டு ராகம் தொட்டு பாடுவான் மங்களம் நாடுவான் சங்கமம்.
காதல் நெஞ்சில் மேளதாளம், காதல் நெஞ்சில் மேளதாளம், காலை வேளை பாடும் பூபாளம். பூமஞ்சம் உன்மேனி என் நாளில் அரங்கேறுமோ?
குங்குமத்தேரில் நான் தேடிய தேவன் சீதா புகழ் ராமன்,
மேடை கட்டி மேளம் தட்டி
பாடுவான் மங்களம் நாடுவான் சங்கமம்.
தேவையாவும் தெரிந்த பின்னும், தேவையாவும் தெரிந்த பின்னும் பூவை நெஞ்சில் நாணம் போராடும்.
ஊர் கூடியே உறவானதும் தருவேன் பல நூறு பருகக் கனிச்சாறு.
தளிரான என் மேனி தாங்காது உன் மோகம்.
ஆகாய கங்கை பூந்தேன் மலர் சூடி பொன்மான் விழி தேடி
தாளம் தொட்டு ராகம் தொட்டு பாடுவான் மங்களம் நாடுவான் சங்கமம்.
லாலலா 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 லாலலா.
1979 வந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற ஒரு சூப்பரான படம் தர்மயுத்தம். அந்த படத்துல இருந்து ஒரு சூப்பரான சாங் பார்த்திருந்தோம்.